ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏனென்று சொன்னால், இனவாத அரசான இலங்கை அரசை எதிர்த்து எங்கள் திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருக்கவில்லை. உலகத்துக்கு அகிம்சையை எடுத்துச் சொன்ன இந்திய தேசத்துக்கு கோரிக்கை வைத்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை வைத்து எங்கள் திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்தார். இந்த ஐந்து அம்ச கோரிக்கை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இன்னமும் தடுப்பு காவலில் அல்லது சிறைகளில் உள்ளோர் விடுவிக்கப்பட வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் சிங்கள குடியேற்றங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இடைக்கால அரசு நிறுவப்படும் வரை புனர்வாழ்வு என்று அழைக்கப்படும் சகல வேலைகளும் நிறுத்தப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போலீஸ் நிலையங்கள் திறக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். இந்திய அமைதிப்படையின் மேற்பார்வையில் ஊர்காவல் படை என அழைக்கப்படுவோருக்கு வழங்கப்பெற்ற ஆயுதங்கள் திரும்ப பெறப்பட்டு தமிழ் கிராமங்கள் பாடசாலைகளில் குடிகொண்டுள்ள இராணுவம் போலீஸ் நிலையங்கள் மூடப்பட வேண்டும். மக்களுக்கான ஐந்து அம்ச கோரிக்கைகளை வைத்து இந்த உலகத்துக்கு அகிம்சையை பேசிய தேசத்திடம் கையளித்துவிட்டு எங்கள் திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்தார்.